ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி சிவனாண்டிக்கு ரெண்டு பேருக்குமே ஊர் மக்கள் சேர்ந்து ஓட்டு போட்டுடுறாங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறமா தான் அறிவிக்கப்படும் அப்படின்னதும் சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் நம்ம கார்த்தி மயில் ரெண்டு பேரையும் முறைச்சு பார்த்துட்டே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரா வந்ததும் போச்சு சந்திரா, நம்ம கடைசி வரைக்கும் போட்ட திட்டங்கள் எல்லாமே சொதப்பிடுச்சு. அந்த டிரைவர் பயல் நமக்கு நல்ல ஆப்பு வச்சுட்டான். இனி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்க தேவையில்லை. இனி அந்த சாமுண்டீஸ்வரி தான் ஜெயிக்க போறா அப்படின்னதும் இல்லைங்க, நமக்கு கடைசி நொடியிலையும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினா கண்டிப்பா அந்த டிரைவர் என்ன அந்த சாமுண்டீஸ்வரியாலையும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு போது என்ன சொல்ற சந்திரா, ஆமாங்க ரெண்டு நாளைக்கு அப்புறமா தானே அந்த ஓட்டுப்பட்டி எண்ணி நமக்கு நம் எண்ணிக்கை சொல்லுவாங்க, அதுக்கு முன்னாடியே அவனுக்கு சம்மந்தப்பட்ட ஓட்டை வந்து நாம தூக்கிட்டோம்னா அப்படின்னு போது என்ன சொல்ற சந்திரா, இது பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு போது இல்லைங்க இங்கே பாருங்க எல்லாத்துக்கும் காசு தான் வேலை செய்யுது, அதான் நான் உங்ககிட்ட நிறைய பணம் கொடுத்துருக்கல, பணத்தை வச்சு நீங்கள் ஓட்டை வந்து வாங்கிடுங்க அப்படின்னு போது டேய் மருமக சொல்றதும் சரிதான் சிவனாண்டி, அந்த சாமுண்டீஸ்வரி வீட்டில் வேலைக்காரியாக இருக்கிறது ஒன்று தான், இப்படி பிடிபட்டு நாம உள்ளே போகிறதும் ஒன்று தான், அதனால என்ன நடந்தாலும் சரி நீ தாண்டா அவனை ஜெயிக்கணும், அதனால நம்ம மருமக சொல்கிற மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னதும் உடனே சிவனாண்டியும் சரின்னு சொல்லிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா நைட்டோட நைட்டாக சிவனாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அடியார்கள்ட்ட கொஞ்சம் பணம் கொடுத்து நேராக அந்த எலெக்ஷன் ஓட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போய் அவங்களுக்கு பணம் கொடுத்து நேராக அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி பேரில் இருக்கிற ஓட்டை வந்து கேட்டதும் அவரும் பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா நம்ம சிவனாண்டியை விட சாமுண்டீஸ்வரிக்கு அதிகமாக இருக்கிற ஓட்டு எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்றாரு. இதை பார்த்து சிவனாண்டி ரொம்ப சந்தோஷப்பட்டு நேராக அந்த ஓட்டு எல்லாத்தையுமே வந்து இல்லாமல் பண்ணிடுறாங்க. விஷயத்த நம்ம சந்திரா கிட்ட ஃபோன் போட்டு சொல்கிறாங்க சிவனாண்டி. இதை கேட்டு சந்திரா வந்து சூப்பருங்க, நாளைக்கு எண்ணிக்கை சொல்லுவாங்க, கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க அப்படின்னதும் சிவனாண்டியும் செம குதூகலத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா நேரா எண்ணிக்கை சொல்றதுக்காக நம்ம சாமுண்டீஸ்வரி சிவனாண்டி டீமை வர சொல்றாங்க. அப்போ சிவனாண்டி தான் தான் ஜெயிக்க போறாங்கங்கிற மாதிரி ஆணவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. பார்த்தா ஓட்டு எண்ணிக்கை சொல்லிடுறாங்க. ஒரு ஓட்டு கூட நம்ம சிவனாண்டிக்கு விழல, மொத்த ஓட்டும் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தான் விழுந்திருக்கு. இதை கேட்ட உடனேயே சிவனாண்டி டீம் வந்து ஆடி போயிடுறாங்க. டேய் மருமகனே எப்படிடா இது நடந்துச்சு அப்படின்னு போது இந்த பக்கம் நம்ம மயிலும் கார்த்தியும் வராங்க. நீ இப்படிப்பட்ட கேடு கெட்ட வேலையெல்லாம் செய்வேன்னு தெரிஞ்சுதான் ஃபேக்கா ஒரு பெட்டி ரெடி பண்ணி வச்சோம், அதை தான் நீ தரமாட்டமாக்குன அப்படின்னு போது சிவனாண்டி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மசமசன்னு பேசிட்டு இருக்கீங்க? அத்தையை கொண்டாடி முடிச்சதும் எங்க அத்தை வீட்டுக்கு நீயும் உன் சித்தப்பனும் வேலைக்காரனா வரணும், என்ன தயாரா இருக்கீங்களா அப்படின்னு போதும். டேய் என்னடா என்ன ஓவரா பேசிட்டு போறேன், இங்க பாரு, எங்க அத்தை மட்டும் தோத்துருந்தா எங்க வீட்டு நாலு பொண்ணுங்களையும் சும்மா விட்டுருப்பையா? உன் வீட்டுக்கு வேலைக்காரியங்களா கூட்டிட்டு போயிருப்பல. அதே மாதிரி தான் கொடுத்த பேச்சை மீறக்கூடா, மீறினா என்ன ஆகும் தெரியும்ல, ஊர் மக்களெல்லாம் உன்னை காரி துப்பியே இந்த ஊரை விட்டு அடிச்சு துரத்திடுவாங்க. அதனால கொடுத்த வாக்க காப்பாத்த பாரு. இங்க பாரு, இன்னைக்கு போனா போகட்டும்னு மன்னிச்சு விட்டுடுறோம், நாளைக்கே நீ எங்க அத்தை வீட்டுல வந்து பணிவிட செய்யணும், புரியுதா அப்படின்னுட்டு மயிலும் கார்த்தியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரியை எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வெடிச்சதும் என் புருஷனே என் வீட்டுல வேலைக்காரனா வரப்போறாரு, என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அத்தனையும் நடந்துட்டு இருக்கு, நான் இப்ப என்ன பண்ணுவான் அப்படின்னு செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் மறுநாள் காலையிலேயே வீட்டு வேலைக்காரங்களா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்து நிக்காங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியா சிவனாண்டி, என் வீட்டுக்கே வேலைக்காரனா அதுவும் அடிமையா வேலை செய்ய வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு போதும் சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாரு, இப்போ என் வீட்டுக்கு ஒரு பணிவிடை செய்யற வேலைக்காரனா பணி இப்படி படியேறி வந்தையோ அப்போவே நீ தோத்து போய் அசிங்கமா அசிங்கப்பட்டுட்ட. இப்படி அடிப்பட்ட ஒரு விஷயத்த மறுபடியும் அடிக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால நீ இப்படி என் முன்னாடி வேலைக்காரனா வந்து நின்னதை பார்க்கும்போதே எனக்கு சந்தோஷமும் மனசும் நல்லா நிறைஞ்சிருச்சு. அதனால உன்ன மாதிரி நான் ஒன்றும் உன்னை வீட்டில் வச்சு அசிங்கப்படுத்த விரும்பலை. இங்கே பாரு, இங்கேருந்து கிளம்பு, நீ எல்லாம் என் வீட்டில் இருக்கிறதே எனக்கும் அசிங்கம், என் பொண்ணுங்களுக்கும் அசிங்கம், கிளம்பு உன் சித்தப்பனை கூட்டிட்டு அப்படின்னு போதும் சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் எதுவுமே பேசாம அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அத்தை, இவங்களை கொஞ்ச நாள் வச்சு நம்ம இழுத்து அடிச்சிருக்கலாம், எதுக்காகத்தான் அனுப்பி வச்சிங்க? இங்க பாருங்க, இவனுங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, தூரத்துல இருக்கும்போதே அவ்வளோ பெரிய வேலைங்க பாப்பானுங்க. இப்போ பக்கத்துல வேற வந்தானுங்கன்னா என்னோட வீட்டுல வயசு பொண்ணுங்க வேற இருக்காங்க, அவங்களுக்கு சிக்கலாயிடும். அதனால அவனை மாதிரி நாமளும் நடந்துட்டோம்னா அவனுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. அதனால எலெக்ஷன் வேலை முடிஞ்சிருச்சு, இனி அதுக்கான பணிவிடை வேலை ஆரம்பிப்போம் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி போனதும் பரவாயில்லப்பா அத்தை ரொம்ப பெரிய மனசுக்காரங்க தான் அப்படின்னு மயில் வந்து பேசிட்டு இருக்காங்க. ச்சே அக்கா, அடுத்தடுத்து என் புருஷனை அசிங்கப்படுத்திட்டே இருக்கா, இதை விட அசிங்கம் என் புருஷனுக்கு எதுவா இருக்க முடியும் அப்படின்னு சந்திரா வந்து சம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி ஜெயிச்ச விஷயம், சாமுண்டீஸ்வரி அம்மா கதையை முடிச்ச விஷயம் ஒரு கான்ஸ்டபிளுக்கு தெரியும் இல்லையா? அவங்க நேராக சாமுண்டீஸ்வரியை பார்க்க வராங்க. எங்க அந்த சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் ஆட்டம் போடுவாங்களோ ஜெயிச்சேன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தாமா. நீங்க ஜெயிச்சு இந்த ஊர் மக்களை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு போதும் கவலைப்படாதீங்க, என்னெல்லாம் நல்லது நடக்கணுமோ கண்டிப்பா அத்தனையும் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னது, அம்மா இதுக்கப்புறமும் நான் உங்ககிட்ட இருந்து பல உண்மைகளை மறைக்கிறது எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குமா, அதனால நான் உங்ககிட்ட ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்லணும்னு நினைக்கேன் அப்படின்னு போது என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி உங்க அத் உங்க பாட்டி வீட்டுக்கா உங்க அத்தை வீட்டுக்காரங்க இருக்காங்களே அவங்க கெட்டவங்க கிடையாதுமா. உங்க அம்மா உங்களை விட்டு தானா போக இல்லைம்மா, அது திட்டமிட்டு செய்யப்பட்ட விஷயம் அப்படின்னு போது என்ன சொல்றீங்க எனக்கு புரியல, அந்த கிழவி குடும்பத்தால தானே எங்க அம்மா எங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும், இல்லைம்மா அது உங்க கண்ணுக்கு அவங்க கட்டின கதைமா, சொல்ல போனா உங்க அம்மாவை இல்லாம பண்ணதே அந்த சிவனாண்டியோட சித்தப்பா தான் அப்படின்னு போதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சியாகிறாங்க. ஏய் என்ன உளறிட்டு இருக்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சட்டையை பிடிச்சதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒன்றும் விடாம சொல்லிடுறாங்க. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல தலையில அடிச்சுக்கிறாங்க. என்ன சொல்ற, நீ சொல்ற எல்லாமே நிஜமா, இல்ல வேற யாரும் உன்னை சொல்ல சொன்னாங்களா, இல்ல அந்த கிழவி சொல்ல சொன்னாளா? இல்லம்மா சத்தியமா சொல்றேன், பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் தாமா மூடி மறைச்சிட்டேன். சொல்ல போனா அவங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுமா, நம்புங்கம்மா, பாவம் அவங்க அப்படின்னதும் இதை கேட்டது சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு உடஞ்சி நேராக பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா சாமுண்டீஸ்வரி வாரதை பார்த்ததும் ஊர் மக்கள் பாட்டி எல்லாருமே ஓடி வந்து நேராக மாலையெல்லாம் போட்டு ஆர்த்தியெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பாட்டி வந்து, இங்கே பாருமா, முதன் முதலாக நீ ஜெயிச்சதும் நீ என் வீட்டுக்கு வந்து உனக்கு விருந்து வைக்கணும்னு ஆசைப்பட்ட, எப்படியோ நீ வீட்டுக்கு வரமாட்ட, இருந்தாலும் ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஊருக்கு வந்த பாரு, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமா அப்படின்னு போதும் உடனே சாமுண்டீஸ்வரி பாட்டி காலில் விழுந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணிட்டு இருக்க, எழுந்திரி அப்படின்னு போதும் என்ன மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பயங்கரமா அழுது.